ஹாய் வியூவர்ஸ், இந்த வீடியோவில் டெட்டு தேர்வு அறிவிப்பு எப்போது, ஆசிரியர்கள் எதிர்பார்ப்பு. ஸோ ஆக்சுவலாக வந்து பார்த்தீங்கன்னா டெட்டு பற்றினான தகவல் வந்து இப்போ நியூஸ் அப்டேட் ஆகுது. அடுத்த எக்ஸாம் வந்து டெட்டு தேர்வு, அதுக்கு அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா பிஜிடிஆர்பி எக்ஸாம் அப்படின்ற ஒரு தகவல். இது வந்து ஆசிரியர் தேர்வு வாரியமே அவங்களோட ஆனுவல் பிளானில் கொடுத்துருக்க ஒரு ஷெட்யூல், ஓகேவா? ஸோ இந்த டெட்டு தேர்வு வந்து பார்த்தீங்க அப்படின்னா, அதாவது அரசு வந்து இதுக்கான அப்ரூவல் கொடுத்தாங்க அப்படின்னா கண்டிப்பாக டெட்டு தேர்வு வந்து அதற்கான நோட்டிஃபிகேஷன் ரிலீஸ் பண்ண கூடும் அப்படின்ற டிஆர்பி அதிகாரிகள் வந்து தெரிவிச்சிருக்காங்க. ஸோ இது ரொம்ப இம்பார்ட்டன்ட் ஒன்று. ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு நியூஸ் பேப்பரில் வந்த ஒரு செய்தி தான், ஓகேவா? டெட்டுக்கான பர்மிஷன் வந்து கொடுத்துட்டாங்க அப்படின்னா as a Tamil Nadu government, so அதற்கான அறிவிப்பு வந்து ஆசிரியர் தேர்வு வாரியம் வந்து உடனடியாக வந்து அதுக்கான நோட்டிஃபிகேஷன் வந்து ரிலீஸ் பண்ணுவோம் அப்படின்ற ஒரு தகவல் வந்து கொடுத்தது ஒரு உண்மையான ஒரு விஷயம். ஸோ இந்த எக்ஸாம் வந்து எல்லாருமே எக்ஸ்பெக்ட் பண்ணக்கூடிய ஒரு தகவல், ஓகே. அடுத்த எக்ஸாம் வந்து டெட்டு, ஓகேவா? ஏன்னா இப்போதான் வந்து யூஜிடிஆர்பிக்கு வந்தாங்கன்னா ஃபைனல் லிஸ்ட்டு வந்து தமிழ் அப்டேஷன் வரைக்கும் நம்ம கொடுத்துட்டாங்க. அடுத்த கவுன்சிலிங் ப்ராசஸ் பற்றி அவங்க இன்டிமேட் பண்ணுவாங்க. ஸோ அது வரைக்கும் நம்மளுக்கு முடிஞ்சிருச்சு. இந்த செகண்ட் கிரேட் டீச்சரோட டென்டேட்டிவ் ஆன்சர் கீ வந்து இந்த டிஆர்பி வந்து ரிலீஸ் பண்ணல. ஸோ நிறைய பெண்டிங் வந்து இருக்குது. பட் ஒரு கம்ப்ளீட் ப்ராசஸ் வந்து என்ன அப்படின்னா யூஜிடிஆர்பியில் தமிழுக்கான ஒரு ப்ரொவிஷன் செலெக்ஷன் லிஸ்ட் வந்து ரிலீஸ் பண்ணிட்டாங்க. ஸோ இப்போ வந்து எக்ஸாம் வந்து அடுத்தது என்ன எக்ஸாமாக இருக்கும் அப்படின்றது எல்லாத்தோட எக்ஸ்பெக்டேஷன், அதுக்கான நோட்டிஃபிகேஷன், ஓகேங்களா? ஸோ அந்த எக்ஸாம் வந்து டெட்டாக இருக்கும் அப்படின்னு தான் எல்லாத்தோடது. ஏன்னா ஷெட்யூல் அதுதான். ஆனால் பட் இது வந்து ஆசிரியர் தேர்வா ஆசிரியர் தேர்வு வாரியத்துக்கு அஸ் பர் the government வந்து அவங்க ஆர்டர் ரிலீஸ் பண்ணிட்டாங்க அப்படின்னா கண்டிப்பாக இவங்க நோட்டிஃபிகேஷன் ரிலீஸ் பண்ண வாய்ப்பு இருக்குது. அதர்வைஸ் அடுத்து வரக்கூடிய எக்ஸாம் வந்து மாறி தான் வரும். ஒன்று வந்து பிஜிடிஆர்பி தான் இருக்கும் அடுத்த வாய்ப்பு, சரிங்களா? ஸோ இந்த எக்ஸாம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா மிக விரைவில் அதுக்கான நோட்டிஃபிகேஷன் வந்துடும். இப்போ ஒன்று டெட் எக்ஸாம், அது கவர்மெண்ட் வந்து ஆர்டர் ரிசீவ் பண்ணும். பட் அது இல்லை அப்படின்னா கண்டிப்பாக பிஜிடிஆர்பி எக்ஸாமாக தான் இருக்கும். ஸோ இது வந்து ஆசிரியர் தேர்வாரிய அதிகாரிகளே இந்த நியூஸ் பேப்பருக்கு கொடுத்த ஒரு தகவல். ஸோ அது உங்களோட ஷேர் பண்ணும் அப்படின்னு இந்த வீடியோ வந்து வந்து நன்றி, வணக்கம். Thanks for வாட்சிங்.